Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில். பாடம் நடத்திய சமூக அறிவியல் ஆசிரியர் திடீரென கதறி அழுத பள்ளி மாணவிகள்.
மருத்துவமனை வளாகத்தில் கண்ட கண்ட இடங்களில் குப்பைகளை போடாதீர்கள்.
ஓடி வந்து பார்த்தவர்களுக்கு கடும் அதிர்ச்சி. thanjavur மாவட்டத்தில் உள்ள பட்டுக்கோட்டையில் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சுற்றுவட்டார கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான மாணவிகள் பயின்று வருகின்றனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அச்சம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்லத்துரை. இவருக்கு வயது 57. இவர் பட்டுக்கோட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சமூக அறிவியல் பாடம் நடத்தும் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். இவர் நேற்று முன்தினம் கடந்த 16ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 3:30 மணியளவில் பள்ளியில் உள்ள வகுப்பறையில் மாணவிகளுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தவர் திடீரென நெஞ்சை பிடித்தபடி மயங்கி விழுந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து மாணவிகள் சத்தம் போட பதறியபடி வந்த சக ஆசிரியர்கள் அவரை மீட்டு பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்ட தகவலை தெரிவித்தனர். இது குறித்து அவருடைய மகன் ராகேஷ் பட்டுக்கோட்டை நகர போலீசில் புகார் கொடுத்தார். இதையடுத்து பட்டுக்கோட்டை காவல்துறையினர் ஆசிரியரின் மகன் ராகேஷ் வழங்கிய புகாரின் பெயரில் வழக்கு பதிவு செய்து விசாரணையை முன்னெடுத்தனர். மேலும் அவரது உடலையும் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பள்ளி வளாகத்தில் பள்ளி வகுப்பறையில் பாடம் நடத்தி கொண்டிருந்த ஆசிரியர் திடீரென மயங்கி விழுந்து இறந்த சம்பவம் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களிடம் மிகுந்த அதிர்ச்சி மற்றும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரது உடலை பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் உடற்கூறாய்வு செய்து வெளியில் வந்தபொழுது அவரிடம் பயின்ற மாணவிகள், உடன் பணியாற்றிய ஆசிரியர்கள் அவரது உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அவரது உடலை பார்த்து மாணவிகள் கதறி அழுதது காண்போரை சோகத்திற்கு உள்ளாக்கியது. கூட்டமாக வந்திருந்த மாணவிகளும் அவர்களது பெற்றோரும் ஆசிரியரின் உடலை பார்த்து கதறி அழுது கண்ணீர் விட்டனர். அவர்களால் ஒரு நொடிக்கு மேல் ஆசிரியரின் உடலை பார்க்க முடியாமல் அவர்கள் நொறுங்கி போயினர். இது தொடர்பாக மாணவிகள் கூறுகையில், எங்க செல்லத்துரை சார் ரொம்ப நல்லவரு, அன்பா பேசுவாரு, நிதானமா பாடம் நடத்தி புரிய வைப்பார். அப்படித்தான் திங்கட்கிழமையும் கிளாஸுக்கு வந்தாரு. அப்போ திடீர்னு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கப்பவே நெஞ்ச பிடிச்சிட்டு கீழே சரிஞ்சாரு. இதை பார்த்துட்டு நாங்க எல்லாம் கத்தி கூச்சல் போட்டோம். பின்னர் மருத்துவமனையில் சார் சேர்க்கப்பட்டார். அதன் பிறகு எல்லாமே தலைகீழாக மாறிட்டு என கண்ணீர் வடிக்கின்றனர். இந்த நிலையில் ஆசிரியர் செல்லத்துரையின் உடல் சொந்த ஊரான திருநெல்வேலிக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது.
தூய்மையாக பராமரிக்க வேண்டும். மருத்துவமனை வளாகத்தில் கண்ட கண்ட இடங்களில் குப்பைகளை போடாதீர்கள்.
தூய்மையாக பராமரிக்க வேண்டும். மருத்துவமனை வளாகத்தில் கண்ட கண்ட இடங்களில் குப்பைகளை போடாதீர்கள்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.